Bro, credit கார்டுனா டெஃப்ட், ட்ராப்பு, ப்ராப்ளம் அப்படின்லாம் கேட்குறீங்க, ரைட்டா? ஸோ கிரெடிட் கார்டுனா அப்படிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஆனால் ஃபேக்ட் என்ன தெரியுமா? ஸோ நிறைய பீப்புள் இந்தியா மட்டும் இல்லை, மோர் தென் நிறைய பீப்புள் கிரெடிட் கார்டை வச்சு கிட்டத்தட்ட மந்த்லி 5,000 to 10,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. So monthly cashback, reward, flight ticket, so etcetera more than அசசரிக்கு வந்து இந்த கேஷ்பேக்லாம் யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனாலும் இன்னும் ஒரு சில பேர், என்னையும் சேர்த்து தான், நானும் பயந்துட்டு தான் ஒரு காலத்துல இருந்தேன். ஸோ எல்லா பேருமே சேர்ந்து கிரெடிட் கார்டில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஸோ கடனில் மாட்டிக்கிற மாதிரி பயந்துட்டு இருக்கீங்க. பட் நான் சொல்றேன், அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க கரெக்டா அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணீங்க, ஸோ அவங்க சொல்ற ரூல்ஸ் ஃபாலோலாம் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி கரெக்டான பேமெண்ட்டை எடுத்து கரெக்டாக நீங்கள் அப்ரோச் பண்ணி கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நான் சொல்றேன். சீரியஸ்லி இந்த வீடியோல கிரெடிட் கார்டு என்ன, ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி ட்ராப்ல மாட்டாம இருக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லித்தரேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் ஸோ இந்த வீடியோவோட கடைசியில கண்டிப்பா நீங்க வந்து ஒரு கிரெடிட் கார்டோட யூசரா மாறுறதுக்கு நான் கேரண்டி. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி மோர் ஃபினான்ஸ் ரிலேட்டட் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் கூட கிரியேட் ஆகிற பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய ஃபினான்ஸ் வீடியோ நம்ம சேனல்ல வருது, நம்ம சேர்ந்து பார்க்குறோம். எவ்வளவோ வாழ்க்கையில கத்துக்கிறோம், ஃபினான்ஸை பத்தி கத்துக்க மாட்டோமா? அதையும் கத்துக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிரெடிட் கார்டுனா என்ன? சிம்பிள் தான் ப்ரோ. ஒரு ஷார்ட் டேர்ம் லோன் மாதிரி அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறீங்க, அந்த இடத்துல உங்களோட கார்டை ஸ்வைப் பண்ணி பே பண்ணிட்டீங்க. அதுக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு பில் ஜெனரேட் ஆகும். ஸோ அந்த பில்லை நீங்க கரெக்டா ஃபுல்லா பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ ஸ்டே ஹாப்பியா நம்ம திரும்பவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுவே எடுத்துக்காட்டு நான் சொல்றேன், உங்களுக்கு சிம்பிளா புரிய ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு இடத்துல போயிட்டு நீங்க திங்ஸ் வாங்கிட்டீங்க அந்த கார்டை யூஸ் பண்ணி. ஸோ அதுல நீங்க 45 நாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க பே பண்றதுக்கு. ஸோ நீங்க பே பண்ணாம விட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தான் ப்ராப்ளம் வரும். நீங்க ஆனா ஆன் டைம் பே பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ உங்களோட கிரெடிட்டோட ஸ்கோரும் பூஸ்ட் ஆகும். அதே சமயம் நீங்க வேற கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு டேஞ்சருமே கிடையாது, கார்டுல எந்த ஒரு யூஸுமே வராது. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா வந்து கிரெடிட் கார்டோட பேசிக் மேட்ரு. ஸோ இதுல இன்னும் மோர் தென் நிறைய பீப்புள் இதை கரெக்டா ஃபாலோ பண்றதுனால என்னெல்லாம் கிடைக்குது தெரியுமா? கேஷ்பேக், ரிவார்டு, அது மட்டும் இல்லாம அவங்களோட கிரெடிட்டோட ஸ்கோர் பாத்தீங்கன்னா வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து கிரெடிட் கார்டு மூலமா நமக்கு பெனிஃபிட் இருக்கு லைஃப்ல. எந்தெந்த இடத்துலயும் லோன் எடுக்க போறீங்க, பேங்க் போறீங்க, அங்க போறீங்க, எங்கேயுமே லோன் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் நீங்க கிரெடிட் கார்டு வச்சிருக்க இடத்துல கரெக்டா யூஸ் பண்ணி கரெக்டா ரிவார்டெல்லாம் கெயின் பண்ணி ஜாலியா இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட கிரெடிட்டோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நல்லா அப் ஆகும். நீங்க எந்த இடத்துல வேணாலும் லோன் எடுக்கவும் ட்ரை பண்ண முடியும். ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கார்டு கண்டிப்பா யூஸ் ஆகும் ப்ரோ. சரி, நான் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ எனக்கு ரிவார்டு கேஷ்பேக்லாம் கிடைக்கும் அப்படின்னு இல்லை. ஸோ அது எப்படி கிடைக்கும், எப்படி நான் கெயின் பண்ண முடியும், ஸோ எனக்கு எப்படி மோர் தென் 5,000லேருந்து 10,000 அதுக்கு மேலே கூட ரிவார்டெல்லாம் நான் கெயின் பண்ண முடியும் மந்த்லி அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் இது மூலமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 1% cashback நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இடத்துல பொருள் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த 1 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 1000 ரூபா உங்களுக்கு வந்து cashback கிடைக்கும். ஸோ அந்த cashback மட்டும் இல்லாமல் நீங்கள் மோர் தென் நிறைய பிளேசஸ்க்குலாம் போவீங்க. ஸோ அந்த இடத்துல போகையில பெட்ரோல் போடுறீங்க. ஸோ அப்போ கார்டை யூஸ் பண்ணுங்க, ரிவார்டு கிடைக்கும். ஸோ பெட்ரோலோட அமௌண்ட்ல இருந்து பாதி உங்களால பே பண்ண முடியும். ஸோ பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சில ரிவார்டு கிடைக்கும். ஸோ ஒரு ட்ரெஸ் கடைக்கு போறீங்க, அங்க வந்து ஷாப்பிங் பண்ணுங்க. ஸோ அங்க கிரெடிட் கார்டு மூலமா பை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கேஷ்பேக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதோட சேர்த்து ஃப்ளைட் டிக்கெட்டு, லஞ்ச், எனிதிங் எந்தெந்த இடத்துக்கு தேவையோ ஆன்லைன் ஷாப்பிங் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் கிரெடிட் கார்டு மூலமா உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம வாழ்ந்தது எந்த காலமும் கிடையாது. ஸோ இந்த காலம் 2025 கரண்ட் டெக்னாலஜியோட எங்கேயோ போயிட்டு இருக்க காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு கிரெடிட் கார்டோட யூசஸும் மோர் தென் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சில பீப்புள் மட்டும் தான் வந்து அவாய்ட் பண்றாங்க, மிச்சப்படி எல்லா பேருமே இதை யூஸ் பண்ணி cashback முதற்கொண்டு இப்போ கூட 17 Pro launch ஆச்சு. ஸோ அதுல கிட்டத்தட்ட எக்கச்சக்க பேர் வந்து கிரெடிட் கார்டை மட்டுமே யூஸ் பண்ணி அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலமா ரிவார்டும் கெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் சொல்றேன், கிரெடிட் கார்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. நான் ஒரு பாயிண்ட் இதில் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒன்னால எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஸோ அந்த அளவுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த பாயிண்டை மட்டும் நீங்க நோட் பண்ணுங்க. உங்களால எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி பே பண்ண முடியுமோ that's the matter. அதுதான் கரெக்டான கான்செப்ட். அந்த இதுக்கு மீறினீங்க அப்படின்னா ஓவர் ஸ்பெண்ட் போகையில கண்டிப்பா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். நீங்க நினைக்கலாம் என்னால பே பண்ணிட முடியும் அப்படின்னு, பட் ஆனா கண்டிப்பா முடியாது. ஸோ அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களோட ஓவர் ஸ்பெண்டை தாண்ட விடாதீங்க. ஸோ நீங்க ஒரு பிளான் பண்ணி இந்த ஸ்பெண்ட்குள்ள மட்டுமே என்னால பே பண்ண முடியும், அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிரெடிட் கார்டை கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீட்டா இருக்கலாம், எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாம ஹாப்பியா இந்த கார்டு மூலமா நீங்க என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம காமன் மிஸ்டேக்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ நிறைய பேர் பண்ணிட்டு இருக்க ஒரு சில விஷயத்த சொல்றேன், நீங்களும் சரி நானும் சரி, அதெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வந்து மினிமம் ஸ்பெண்ட், ஓகேவா? ஸோ உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி நீங்க ஒரே ஒரு டைம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 36%ல இருந்து 42% கிட்டத்தட்ட போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏன்டா அந்த கார்டு எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க சீரியஸ்லி. அது மட்டும் இல்லாம டியூ டேட்டை வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. ஸோ டியூ டேட் தான் மஸ்ட். நீங்க வந்து அதுக்குள்ள பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அப்படி பே பண்ணாம விட்டீங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட்டோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே லாஸ் ஆயிடும். ஸோ இதுக்கு மட்டும் இல்லாம நிறைய வேற இடத்துல ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனீங்க அப்படின்னா அங்கேயும் உங்களுக்கு அடி வாங்குற மாதிரி ஆயிடும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஸோ மல்டிபிள், அதாவது நிறைய கார்டா நீங்க யூஸ் பண்றது. ஸோ நிறைய பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து என்கிட்ட அந்த கார்டு இருக்கு இந்த கார்டு இருக்குன்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டே கிட்டத்தட்ட 10, 15, 20லாம் வச்சிருக்காங்க. ஸோ வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்க? ஸோ வச்சிருக்காங்க, என்ன ரீசன் இது, எதுக்காக இவ்வளவு கார்டுன்னு நான் கேட்கறேன். ஸோ அப்படிலாம் வேணாம் ப்ரோ, நீங்க வந்து ஒரு 2-3 மட்டுமே ட்ரை பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், அதிகபட்சம் ஒரு 3, ஓகேவா? ஸோ இதுவே போதும். இதுக்கு மேல நீங்க என்ன ஸ்பெண்ட் பண்ண போறீங்க, அப்படி என்ன ராஜா வாழ்க்கை வாழணும்னு நான் கேட்கறேன்.
இந்த கார்டை வச்சு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணிக்கிங்க. அதுக்கு மேலே போக வேணாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஷ் வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இமிடியட்லி உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து உடனே ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால எல்லாத்தையுமே பிளான் பண்ணி ஸோ உங்களுக்கு எது செட் ஆகும், எப்படி நம்ம பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதான் மஸ்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்வைப் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அதுதான் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. சரி, இதை நம்ம எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஸோ என்னோட ஒப்பீனியன், என்னை சுற்றி உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சிருக்கிறது மூலமா நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, ஆட்டோ பேமெண்ட் வந்து செட் பண்ணி வைங்க. ஸோ கார்டில் ஒரு பே பண்ணிட்டீங்க, அதாவது ஒரு அமௌண்ட் எடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோ பே வந்து செட் பண்ணி வைங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக டியூ டேட்டுக்கு முன்னாடி எடுத்துரும் கரெக்டாக அந்த டேட்லேயே. ஸோ நீங்கள் பாட்டுக்கு செட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு ப்ராப்ளமாக வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கார்டை பிக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கார்டு வந்து ஒரு நல்ல ரிவார்டு கொடுக்குற கார்டாக இருக்கணும். ஸோ ஓகே, அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா ஸோ அமேசானோட ICICI card, அதுக்கப்புறம் வந்து ஆசிஸோட ஏஸ் கார்டுன்னு ஒன்று இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஹெச்டிஎஃப்சியோட மில்லினியாவா சம்திங் ஏதோ ஒரு கார்டுன்னு நினைக்கிறேன், அது தெரியல. ஸோ அந்த கார்டெலாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை ரிவார்டு கொடுக்குற கார்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமா உங்களால் ஹை ரிவார்டை ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் அந்த கார்டில் செக் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் ஆஃபர் இருக்கா, ஃப்ளைட் டிக்கெட்டு, இஎம்ஐக்கெல்லாம் ஆஃபர் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்னும் பெட்டரான ஒரு கார்டை வந்து பிக் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆசிஸோட ஏஸ் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2% நீங்கள் வந்து கேஷ்பேக் வந்து எல்லா ஸ்பெண்டுக்குமே வாங்கிக்க முடியும். ஸோ இதை லாங் டேர்ம்ல நீங்கள் யூஸ் பண்ணையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரீ மணி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் கார்டாக இருக்கு. இதோட சேர்த்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஸோ கிரெடிட்டோட ஸ்கோரை நீங்க எப்படி இது மூலமா பூம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அது எப்படின்னா இப்போ உங்களோட கிரெடிட் ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு 750 பிளஸ் இருந்தால் தான் உங்களால car loan, bike loan, so any loan, உங்களுக்கு எந்த ஒரு லோன் வேணும் அப்படின்னாலும் ஸோ உங்களோட கிரெடிட்டோட ஸ்கோர் பார்த்து தான் தருவாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஸோ இந்த கார்டை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஸ்கோர், அதாவது கிரெடிட்டோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஜம்ப் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதில் பெனிஃபிட் உண்டு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஸோ 1 லட்ச ரூபா கார்டு நீங்கள் வச்சிருக்கீங்க கிரெடிட் கார்டு அப்படின்னா அதை ஒரு 30,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்ஃபெக்ட் ரேஷியோவாக இருக்கும். அந்த 30,000 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக பே பண்ணிட்டே வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ நல்ல க்ரோத் உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோர்ல வந்து கிடைக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஸோ கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்னை சுற்றி உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமாக 800 850 ப்ளஸ்லாம் போயிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிரெடிட் கார்டு மூலமா சிபில் ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இவ்வளவு விஷயம் கிரெடிட் கார்டை பத்தி நான் சொல்லிட்டு ஸோ ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள நான் சொல்லாம விட்டேன் அப்படின்னா அது ரொம்ப தப்பாயிடாதுல. ஸோ ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஹரி நம்மால் தான் அவரு. ஸோ அவர் ஒரு கார்டு வச்சிருந்திருக்காரு, ஓகேவா. ஸோ அந்த கார்டு மூலமா அவர் சில பல ஐட்டம்லாம் வாங்கிட்டு இருந்தாப்புல, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த ஐட்டம்லாம் வாங்கி கரெக்டாக அவர் யூஸ் பண்ணி கரெக்டாக பே பண்ணிட்டு கரெக்டாக கட்டிட்டு வரையில அவருக்கு எவரி பே பண்றதுக்கும் ஸோ எவரி ஸ்பெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ரிவார்டு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த ரிவார்டு மூலமா கிடைச்ச கேஷ்பேக், அதாவது கிட்டத்தட்ட இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா வந்து 8,000 ரூபா கிடைச்சிச்சு. அந்த 8,000 ரூபா மூலமா ஒரு மொபைலே வாங்கி ஹாப்பி பண்ணிட்டாப்ல. ஸோ அதுக்கு தான் சொல்றேன், கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா ரிவார்டும் கிடைக்கும். அதே சமயம் எந்த ஒரு பயமும் இல்லாம நம்ம பாட்டு ஹாப்பியா அந்த கிரெடிட் கார்டை வச்சு என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நீங்க ஸ்டில் நீங்க கரெக்டாக யூஸ் பண்ற ஆளா இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இன்னும் குழம்பிட்டு ஒரு டவுட்லேயே இருக்கீங்க அப்படின்னா ஸ்டில் இதெல்லாம் பார்க்கையில உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன் நான். ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா ஸோ கிரெடிட் கார்டுனா டேஞ்சர் கிடையாது. நீங்க எப்படி யூஸ் பண்றீங்களோ அந்த வழி தான் உங்களை டேஞ்சரா மாத்துறது அண்டு நல்ல பாதையில கூட்டு போறது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ கிரெடிட் கார்டை பத்தி எக்கச்சக்க பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அதுல நானும் ஒரு ஆளு. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில், எனக்கு தெரிஞ்ச நான் கலெக்ட் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இது மூலமா வந்து உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அது மட்டும் இல்லாம ரிவார்டு எல்லாத்தையும் நீங்க வந்து கிரெடிட் கார்டு மூலமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இனிமே நான் பண்ண போறேன் ப்ரோ அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க எதுவாக இருந்தாலும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இதே போல மோர் ஃபினான்ஸ் ரிலேட்டட் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரேட்டர் பெல் ஐக்கனை ஆல் கொடுத்து வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மோர் வீடியோ நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் உங்க finance buddy. டாடா பாய்.